Hi friends, welcome back to our channel. Hope எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேங்க. நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு ரெசிபி தான் உங்களோட நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஐயர் வீட்டில் செய்வாங்க இல்லைங்க புளியோதரை, அதுதான் வந்து இன்னைக்கு நான் செய்ய போகிறேன். எங்கள் ஆஃபீஸில் ஐயர் வீட்டு அம்மா ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க வீட்டுக்காரரு பெருமாள் கோயிலில் பூசை பண்ணுவாருங்க. வாரத்துக்கு 2 டைம் பார்த்தீங்கன்னா புளி சாப்பாடு வந்து கொண்டு வருவாங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சரி எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கம்மா, நானும் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா ஐயர் வீட்லலாம் பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் கோயிலாக இருக்கட்டும், இல்லை மற்ற எந்த கோயிலில் விஷ்ணு ராமர் கோயில், அனுமர் கோயில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயர் வீட்லேயே சமைச்சு தான் கோயிலுக்கு கொண்டு வருவாங்க. நான் வந்து நிறைய சாப்பிட்ருக்கேன். அவங்க வீட்டில் வந்து செய்கிறதே தனி டேஸ்ட்டாக இருக்குங்க. மிளகு சாதமாக இருக்கட்டும், பொங்கலாக இருக்கட்டும், எது செஞ்சாலுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் அவங்கக்கிட்டேயே நான் வந்து கேட்டு தான் ரெசிபி நான் வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எவ்வளோ மெஷர்மெண்ட் போடணும், எப்படி நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு நான் வந்து அவங்ககிட்ட கேட்டுட்டு வந்து உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த எப்படி தான் அப்படி செய்வாங்கன்னே தெரியாது. டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க. அந்த அம்மா எது கொண்டு வந்தாலும் டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்க. ஐயர் வீட்டில் வந்து அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஐயர் வீட்டோட டச்சே இருக்காது. ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறதுனால அவங்க கூட வந்து எப்படி ரெசிபின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சமையல் வந்து நான் வந்து கேட்டுட்டு ஒவ்வொன்றா வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புளி சாதத்துக்கு கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, எள்ளு இருக்கு இல்லைங்க, கருப்பு எள்ளா இருந்தாலும் சரி வெள்ளை எள்ளா இருந்தாலும் சரி, 2 எள்ளு ஏதாவது ஒரு எள்ளு, வர கொத்தமல்லி, சீரகம், வரமிளகா, கருவேப்பிலை அதெல்லாம் போட்டுட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக, எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் ட்ரை ரோஸ்ட்டாக நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணும். பச்சை கருவேப்பிலையும் போட்டுக்கணுங்க. நல்லா வறுத்து எடுத்து ஆற வச்சுட்டு பொடி பண்ணிக்கணுங்க. புளி வந்து நமக்கு எந்த அளவுக்கு புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து நல்லா வந்து கரைச்சி வச்சுக்கணுங்க. நம்ம வந்து புளியை வந்து நல்லா வடிகட்டிக்கணும். ஏன்னா நம்ம அப்படியே கையில் கரைச்சோம் அப்படின்னா திப்பி திப்பியாக இருக்குங்க. அதனால வந்து புளியை நல்லா கரைச்சி நம்ம ஜல்லடை இருக்கு இல்லைங்க வடிகட்டி, அதில் வச்சு நம்ம வந்து புளியை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். மசாலாவும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கொரகொரப்பாக அரைச்சிக்கணுங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொரகொரப்பாக தான் அரைச்சிக்கணும். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் அவ்வளோ ஒரு டேஸ்ட் வந்து கொடுத்ததுங்க. நல்லெண்ணெயும் விளக்கெண்ணெய் கொஞ்சம் வந்து ஆட் பண்ண சொன்னாங்க. அவ்வளோ நல்லா இருந்தது. நம்ம செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தாங்க வாங்கிட்டு வந்திருந்தோம். நல்லெண்ணெய் ஒரிஜினல் நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஒரு தேன் கலரில் நல்லா ப்ரௌனிஸாக இருக்கும். நல்லெண்ணெய் நம்ம கொஞ்சம் எண்ணெய் தாராளமாகவே ஊற்றிட்டு கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றினா தான் அந்த டேஸ்ட் வந்து கொடுக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, நிலக்கடலை இருக்கு இல்லைங்க, அதுவும் வந்து போட்டுக்கணும். கடுகு, உளுத்தம்பருப்பு, நிலக்கடலை, கடலப்பருப்பு எல்லாம் போட்டுட்டு நம்ம வந்து வரமிளகா, கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா வந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம புளி கரைசலும் வந்து ஆட் பண்ணிடணுங்க. கொஞ்சமாக வந்து தண்ணியில் பெருங்காயத்தூள் வந்து கரைச்சி வச்சுக்கணும். அப்படியே பெருங்காயத்தூள் போடக்கூடாது. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து கரைச்சி வச்சதையும் இந்த எண்ணெயோடையே ஆட் பண்ணிக்கலாம்.
எது மாதிரி வீடியோ போடலான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அப்போ தான் வந்து எனக்கும் ஓ இது மாதிரிலாம் விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் உங்களோட நான் வந்து ஒவ்வொரு வீடியோவாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த பெருங்காயத்தூளெல்லாம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூளும் மிளகாத்தூள் இருக்கு இல்லைங்க, அந்த ஃப்ளேவருக்காக லைட்டாக வந்து மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிற சொன்னாங்க. அதுவும் வந்து ஆட் பண்ணிட்டேன். உப்பு போட்டுட்டு நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வந்து அந்த புளிக்கரைசல் வந்து நல்லா சுருண்டு வரணுங்க. எண்ணெய் மேலே வந்து நல்லெண்ணெய் மிதந்து வர வரைக்கும் நல்லா லிட்டு போட்டு மூடிட்டு நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் விட்டுறணும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் விட்டுட்டு நம்ம வந்து அரைச்சி வச்ச அந்த பவுட்ரு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. மீதி இருந்துச்சுன்னா நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். மறுபடியும் நம்ம புளி சாப்பாடு செய்கிறோம் அப்படின்னா மறுபடியும் நம்ம வந்து அந்த பவுடர் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. சாப்பாடு வந்து ஒரு 2 டம்ளர் அளவுக்கு நான் இன்றைக்கி வந்து பொன்னி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். அது 2 டம்ளர் அளவுக்கு எடுத்து சாப்பாடு விசில் வந்ததுக்கப்புறம் ஒரு பேனில் வச்சு ஆற வச்சுட்டுங்க. அது கூட கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாது, அவ்வளோ வந்து நல்லாயிருக்கும். சாப்பாடு வந்து கொஞ்சம் குழஞ்சி போகாமல் இருக்குங்க. நல்லா சாப்பாடு வந்து எண்ணெய் ஊற்றி பெரட்டி ஆற வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அரைச்சி வச்ச மசால் வந்து ஃபஸ்ட்டு அந்த 2 டேபிள் ஸ்பூன் வந்து புளிக்கரைசலோட சேர்த்துறாங்க. இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா 3 டேபிள் ஸ்பூன் வந்து சாப்பாட்டோட போட்டு நல்லா கிளறிட்டு இந்த புளிக்கரைசலையும் வந்து கிளறிட்டோம்னா சூப்பரான புளி சாப்பாடு வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மெஷர்மெண்ட் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. வேணும்னா செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து இதே மாதிரி புளி சாப்பாடு வந்து செஞ்சு பாருங்கள். யாரெல்லாம் இது மாதிரி குழந்தைங்களோட விளையாடுவீங்கன்னு சொல்லுங்கள். நான் வந்து அண்ணா பசங்களோட கொஞ்சம் ரிலாக்ஸேஷனுக்காக நம்ம வீட்டு மொட்டை மாடியில் கொஞ்சம், நான் வாடகை வீட்டிலலாம் இருந்தோம்னா இது மாதிரி கண்டிப்பாக விளையாட முடியாது. குதிக்கிறீங்களா சவுண்டு வரும்னு கேட்பாங்க. குழந்தைங்களோட ஒன்றா நாமளும் மிங்கிளாகி விளையாடுறது வந்து அவ்வளோ ஒரு தனி சுகம். நிறைய பேர் கமெண்ட் கூட பண்ணுவீங்க, ஏழு கழுதை வயசாயிருச்சு உனக்கெல்லாம் இது தேவையா அப்படின்ட்டு. நாமளும் என்றைக்குமே நம்ம சின்ன பிள்ளையா இருக்கணும். எத்தனை கவலைகள் எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அதெல்லாம் தாண்டி நாமளும் ஒரு சின்ன குழந்தைங்களோட கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எந்த குழந்தைங்களும் வீட்டை விட்டு வெளியில வர்றதில்ல. நம்ம குழந்தைங்களோட ஃபோனு டிவி அப்படின்ட்டு இல்லாமல் நாமளும் அவங்களோட சேர்ந்து விளையாடுறது நமக்கும் ஒரு ரிலாக்ஸேஷன், அவங்களுக்கும் ஒரு ஜாலியாக இருக்கும். நான் அம்மா எல்லாருமே கொஞ்ச நேரம் மொட்டை மாடியில் ஓடி விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் நைட் டின்னர் போய் சமைக்கலாம்னு சொல்லிட்டு தான் கீழே வந்துட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நாளைக்கு ஒரு மினி விலாகில் பார்க்கலாங்க. லாங் வீடியோ எப்போ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் உங்களுக்கு நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். பபாய்.